ஸ்ரீ குருபியோ நமஹ. நட்சத்திரங்கள், நட்சத்திரம். இன்னைக்கு ஒரு அனுபவம் நண்பர்களே, அதோடு உங்களை பகிர்ந்துக்கிறேன். என்கிட்ட படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூட சிறுவன் வேதம் படிச்சுட்டு இருக்கான். ரொம்ப ஸ்மார்ட் பாய். வேதமும் ரொம்ப நல்லா வரும் அவனுக்கு. ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். வாரத்தில் 2 நாள் கிளாஸுக்கு வருவான். இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு சொன்னா, மாமா இன்னைக்கு எனக்கு பர்த்டே அப்படின்னா. நான் உடனே கேட்டேன், டேட் ஆஃப் பர்த்தா ஸ்டார் டேயான்னு கேட்டேன். மாமா புரியலையே அப்படின்னா. என்னடா புரியலையேன்னு கேட்டேன். டேட் ஆஃப் பர்த்து இன்னைக்கு டேட்டு, அப்புறம் ஸ்டாருங்கிறல என்னது அப்படின்னா, நட்சத்திரம்டான்னு. அப்படின்னா என்ன மாமான்னு கேட்டான். தூக்கி வாரி போட்டது. ஒரு விஷயத்தை நம்மளாம் புரிஞ்சுக்கணும். இது வெரி ஸ்மார்ட் பாய், ரொம்ப நல்ல பையன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை கண்டா. ரொம்ப புத்திசாலி, இன்டெலிஜென்ட், ஸ்கூல்லையும் நல்லா படிப்பான், வேதமும் சூப்பராக வரும். அவன் சொல்கிறான், ஸ்டார்னா என்னன்னு தெரியாது எனக்கு, நட்சத்திரம் என்னன்னு தெரியாதுங்கிறான். ஸோ தப்பு யார் பேர்ல? அவன் பேர்லையா? அல்லவே, வேற யார் பேர்ல? பேரண்ட்ஸ், பெற்றோர்கள். அந்த குழந்தைக்கு நட்சத்திரம்னு ஒன்று இருக்குங்கிற இதுவரை அறிமுகப்படுத்தலையே. வயசு 13 14 இருக்கும் அவனுக்கு. கொஞ்சம் மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பெயின் ஏற்பட்டது எனக்கு. ஏனெனில் ஒரு 13 14 வயசு பையனுக்கு நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு அப்படின்னு தெரியலங்கிறது பெரிய குற்றம் இல்லை, பையன் குற்றம் இல்லை. ஆனா பர்த்டே ஞாபகம் இருக்கு, இந்த டேட்ல இந்த மாசத்துல இந்த டேட்ல எனக்கு பர்த்டே வருங்கிறது ஞாபகம் இருக்கு. அது யார் சொல்லி கொடுத்துருப்பா? அப்பா அம்மா தானே. அப்பயே நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்குன்னு அவனுக்கு சொல்லி தரல. இப்போ சின்ன வயசுல, என் வயசுக்காரர்களுக்கு சொல்றேன், நம்மளாம் பர்த்டே கொண்டாடினது இல்லை சின்ன வயசுல, பிரச்சனையே இல்லை. இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு பர்த்டே ஞாபகம் இருக்கு, ஆனா நட்சத்திரம் ஞாபகம் இல்லைன்னா தப்பு என்ன? யார் பேர்ல? நம்மளாம் சின்ன வயசுல வந்து பர்த்டே கொண்டாடாம இருந்திருக்கலாம். ஆனால் நட்சத்திரங்கள் சின்ன வயசுலயே எனக்கு தெரியும், 27 நட்சத்திரங்கள் என்னென்னு. என் கூட பிறந்தவாளுக்கும் தெரியும் சின்ன வயசுல, அஸ்வனி பரணி கார்த்திகை அடிக்கின்னு போயிட்டே இருப்பா, மாட்டுக்கு 27ல கொண்டு போய் முடிப்பா.
பெற்றோர்களுடைய கடமை அல்லவா அது? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேளுங்க. அவ அப்பா அம்மா கேட்டு வர சொன்னேன், கேட்டு வந்தான். அவன் கேட்டுட்டு வந்தது மாத்திரம் பெருசு இல்லை, இன்னொரு பிட்டு எனக்கு போட்டான், எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தான். மாமா நான் அம்மாவை கண்ணாப்பின்னா கத்திட்டேன். ஏய் அம்மா வேண்டாம் கத்தினேன்னு. பின்ன இதனால எனக்கு சொல்லியே தரல, அது அம்மா எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாமா அப்படின்னா. டேய் அது போட்டான் அப்படி போட்டான்டா, இப்போ அந்த 27 நட்சத்திரம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. இப்போ தெரிஞ்சு எடுத்துனா எப்படா இதை பையாட் பண்ணுவே அப்படின்னு. மாமா இப்போ நீங்கள் 27 நட்சத்திரம் சொல்லுங்க, நான் திருப்பி சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீக் கிளாஸ் வரும்போது 27 நான் பையாட் பண்ணி சொல்கிறேன். நான் அங்கே நிற்கிறான் அந்த பையன். அந்த பையன் மாத்திரம் இல்லை, அந்த வயசுல இருக்கிற எல்லாருக்குமே இந்த காலத்தில் குழந்தைகளுக்கு ஐக்கிய பவர் அதிகம். நம் குழந்தைகளுக்கு நாம் இதெல்லாம் சொல்லித்தரணும். தமிழ் மாசங்கள் சொல்லித்தரணும். அவளுக்கு எப்படியோ ஜனவரி பிப்ரவரி தெரியத்தான் போறது. தமிழ் மாதங்கள் பெயரும் நாம் சொல்லித்தரணும். அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு வருஷத்துக்கும் இங்கிலீஷ் கேலண்டர் மாதிரி அல்ல நமது, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பேர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து அவளுக்கு அறிமுகப்படுத்தணும் நம்ம குழந்தைகளுக்கு. இம்மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக கண்ணுக்கு தெரியக்கூடியவைகளை நாம் அவ்வப்போது நம் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லவில்லை என்றால் நஷ்டம் யாருக்கு? யோசனை பண்ணுவோம், பெற்றோர்களும் யோசனை பண்ணுவோம் நண்பர்களே. இந்த மாதிரி விஷயங்கள் சிறியாக கண்ணுக்கு தெரிந்தாலும் கூட இவைகள் தான் நம் குழந்தைகளை நமது பாரம்பரியத்திலே நடக்க வைக்க செய்யும். நாளைக்கு ட்ரெடிஷன் ட்ரெடிஷன்ங்கிறமே, என்னது ட்ரெடிஷன்? இவெல்லாம் சேர்ந்தாதானே ட்ரெடிஷன்.